தென்காசி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சேர்மக்கனி அவர்கள் பேசுவார்கள்.
வணக்கம். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக கொண்ட ஐயா தெய்வீக திருமகனார் muthuramalinga thevar அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தையும், இந்த மேடையிலே என்னை அறிமுகப்படுத்திய கருப்பசாமி தேவர் நம்பி நாச்சியார் அவர்களுக்கு மூன்றாவது சிங்கமாக பிறந்து அரசு முத்திரையில் மறந்திருக்கும் மூன்றாவது சிங்கமாக எதிரொலிக்கும் பொன்னங்குறிச்சியில் பிறந்த அண்ணன் இசக்கிராஜா தேவர் அவர்களுக்கு எனது இரண்டாவது வணக்கத்தையும், இந்த மண்ணுக்கும் எனக்கு ரெண்டு சொந்தம் இருந்தது. ஒன்று அழகாபுரி ஜமீனுக்கும் இங்கே உள்ள sivagangai ஜமீனுக்கும் சம்பந்த வழி ஒன்று. இரண்டாவதாக என்னோட அக்காவை கொடுத்தது. மூன்றாவது ஒரு பெரிய சொந்தமாக இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களையும் மாவட்ட உறுப்பினர்களையும் அனைவரையும் ஒன்று சேர்த்த அன்பு என் உடன்பிறவா சகோதரர் விக்னேஸ்வர ராஜா அவர்களுக்கு எனது வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் அனைத்து நல் உறவுகளுக்கும் என் உடன் பிறப்புகளுக்கும் என் சொந்த பந்தங்களுக்கும் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே ரெண்டே விஷயத்துக்கு மட்டும் தான் சொல்கிறேன். நம்மள ஒற்றுமை ஒன்று, கல்வி ஒன்று, இந்த ரெண்டு விஷயத்துக்கு நான் கேட்குறேன். அடுத்தது இந்த வரலாறு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பல பேர் வரலாறு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கான். இந்த வரலாறு அப்படிங்கிற ஒரு முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டேவும் லூயிஸ் டூமண்ட் அப்படிங்கிறவர் the South Indian of Social Science Organisation Piraimalai Kallan அப்படிங்கிற ஒரு புக்கில் எழுதியிருக்கிறாரு. இந்த முக்குலத்தோர்கள் அனைவரும் ஒருங்கிணைக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்தது ஒன்றே தேவர் குலம் அப்படிங்கிறத அவர் கூறியிருக்காரு. அதாவது புதுக்கோட்டை அரண்மனைகளை சார்ந்த இடத்திலையும் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக அங்கு இருக்கக்கூடிய செப்பேடுகளிலும் சுவடுகளிலும் கள்ளர், மறவர், அகமுடையார் இவர்கள் மூன்றுவரும் ஒன்றுதான், அனைவரும் தேவர்கள் சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கள்ளர் என்பவர்கள் எதிரிகளை தாக்கி அங்கு இருந்து சரி செய்வதற்கும், மறவன் என்பவன் அவனை எதிர்த்து வந்து போரிடுவனை நேரடியாக சென்று போர் புரிவன் மரப்படையில் உள்ளவன் என்றும், ஊருக்கு அருகாமையில் உள்ள கோட்டை சுவர்கள், மதில் சுவர்கள், கோயில்கள் அனைத்தையும் கொண்டு அகம் கொண்டு அனைத்து மக்களையும் காப்பாற்றி இருப்பவன் அகப்படையவன் உள்ளவன் என்றும், இவர் அனைவரும் சேர்ந்ததுதான் நம் தேவர் சமுதாயமாகவும், அன்றைய கள்ளராக அறிவிக்கப்பட்டவர்கள் இன்று அம்பலம் என்று வழங்கப்படுகிறது. இந்த மூணு பேரும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆலமரம்ங்கிறது ஒன்று இருக்கு. அந்த ஆலமரத்துல விழுது எங்க வேணாலும் உணலாம், கிளு கிளைகள் எங்க வேணாலும் வரலாம். ஆனா ஆணி வேறுங்கிறது அது தேவர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் இசக்கிராஜா தேவர் அவர்களாக மட்டும்தான் இருக்கப்பட வேண்டும். அடுத்தபடியாக கல்வி. கல்விங்கிற பிரச்சனையில நம்மள பல பேர் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமானதுல பின்தங்கி இருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறோம். ஆனா உண்மையில இல்லை. நிறைய பேர் நல்லா படிச்சிருக்காங்க, பல்வேறு விதமான இடத்துல இருக்கிறாங்க. இன்னைக்கு மதுரை ராஜாஜி அரு அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய dean doctor Selva Chidambaram sir நம்மளது சிவகிரியும் சேத்தூர் மண்ணையும் சார்ந்தவர். அடுத்தபடியாக பெரிய அரசு வழக்கறிஞராக புகழ்பெற்றுக் கொண்டிருக்கும் அன்புக்குரிய அதான் சங்கர், விஜி சங்கர் அவர்களும் உங்க சேத்தூர் மண்ணை சார்ந்தவர், இங்க உள்ளவங்க தான். அப்படி பல்வேறு இடத்துகளையும் இதை உருவாக்கின நம்ம ஏன் இன்னும் வளராம கொஞ்சம் இருக்கிறோம்? அதனால தயவு செய்து மக்கள், இளைஞர்களும் இளைய சமுதாயத்தினரும் பல்வி கல்வி படிப்பறிவுக்கு அனைவரும் வருக. அதே மாதிரி படிப்பு அப்படிங்கிறதுல இப்போ ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிடுறேன். அண்ணனோட ஆணைக்கிணங்க இதை செயல்பட்டேன். முதல்ல எங்க ஊர்ல ஒரு சின்ன பிரச்சனை மூணு மாசத்துக்கு முன்னால நடந்தது. இது வரைக்கும் வந்து எத்தனையோ கட்சிகள் இங்க இருக்க பெரியவங்க எல்லாரும் இருந்திருப்பீங்க, எல்லாரும் மக்கள் இருந்திருப்பீங்க. என்ன மாதிரியும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயசுக்கு முற்பட்டவங்க இருந்தாங்க. யாராலையும் ஒன்றும் அதை சரி செய்ய முடியல. இப்ப மூன்று மாதங்களுக்கு மட்டும் முன்னால எங்கள ஊர்ல ஏற்பட்ட பிரச்சனையை அண்ணன்ட்ட தலை சரி தொடர்பு கொண்ட பொழுது அண்ணன் வள்ளிக்கண்ணு தேவர் அவர்கள் மூலமாகவும் அண்ணன் மூலமாகவும் நமது P M T media அவர்கள் வந்துதான் அந்த பிரச்சனை இத்தனை ஆண்டு காலம் சரி செய்யாத பிரச்சனையை சரி செய்ய முடிஞ்சது. அதுக்கு பிறகுதான் நாங்கள் மூன்று மாத காலமாக இதில் பங்கேற்று P M T மக்கள் பயணத்தில் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இதுக்கு அப்புறமாக அண்ணனின் பேச்சிற்கு இணங்க எங்க ஊர்ல இப்போ ஒரு அறக்கட்டளை ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். இது எல்லா மக்களுக்கும் சொல்றேன், அதுக்காக தான் கொஞ்சம் கேளுங்க. நம்ம வாலிபர்களுக்கு தான் இது முக்கியமா சொல்றேன். அறக்கட்டளையை உருவாக்குனது மட்டும் இல்லாம இன்னைக்கு காவல்துறையில பயிற்சி பெறக்கூடிய மக்கள் அனைவரும் ஒரு சிலர் படிக்க வச்சிருப்பீங்க, ஆர்வத்தில் இருந்திருப்பீங்க. உங்க எல்லாத்துக்கும் இன்னைக்கு அதுக்கு ப கல்வி கட்டணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, எல்லாம் செயல்படுத்தி கொண்டு இருந்திருப்பாங்க. அந்த கல்வி கட்டணத்தை நம்ம P M T மக்கள் பாதுகாப்பு சமூகத்தின் சார்பாகவும் அறக்கட்டளையின் சார்பாகவும் மிக குறைத்து வெறும் நாற்பதாயிரம் ரூபாயா குறைச்சதை நான் குறைக்க கொண்டு வந்து இப்ப ரெண்டு பேரை படிக்க வச்சுட்டு இருக்கேன். இது மாதிரி இன்னைக்கு எல்லாருமே கைதட்டுறீங்க, சந்தோஷம். இதை ஒவ்வொரு கிராமத்திலையும் நீங்க உருவாக்குங்க. வருங்கால வாலிபர்கள் அனைவரும் சிறுக சிறுக சேருங்க. சேர்ந்து தங்களால படிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறத பெரிய ஆட்கள் மூலமாக கொண்டு வாருங்க. கஷ்டப்படக்கூடிய நண்பர்களுக்கு படிக்க வைங்க, ஏதேனும் ஒரு வகையில் உதவி செய்யுங்க, தொழில் புரிய வைங்க. மேலும் எனக்கு இதுக்கு வாய்ப்பு நன்றி அளித்த அனைவர் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.